என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எதுவும் காரணங்கள் இல்லாமல் நடக்காது குழந்தையே. எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு காரணம் என்பது நிச்சயம் இருக்கும். அது உன்னை ஒரு வழிகாட்டியாய் அழைத்துச் செல்லும், பயணிக்கும். இந்த வாழ்க்கையில் சிலர் குறிக்கோளோடு இருக்கின்றார்கள், சிலர் குறிக்கோள் இல்லாமல் இருக்கின்றார்கள். குறிக்கோள் என்பது ஒன்றின் மேல் மட்டும் இருக்கக்கூடிய அம்பு. அந்த அம்பானது நிறைய இருக்கலாம், ஆனால் அதற்கான இடம் என்பது ஒன்றுதான். அந்த இடத்தின் மேல் மட்டும்தான் அது நிற்க முடியும். முதலில் குறிக்கோள் என்பது வாழ்க்கையா அல்லது உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காகவா? வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தான் எல்லோரும் தேடுகின்றார்கள். ஆனால் வாழ்வதற்கான அர்த்தங்களையும் இங்கு யாரும் தேடுவதில்லை குழந்தையே. அதை தேடியிருந்தால் வாழ்க்கையை வென்றிருக்கலாம். எப்படி குறிக்கோள் இல்லாத அம்பு அதன் இலக்கை நோக்கி போவதில்லையோ, அதை போலவே குறிக்கோளை நோக்கி இல்லாத வாழ்க்கையும் என்று சொல்வார்கள். ஆனால் வாழ்வில் நிலையில்லாதவற்றிற்கு குறிக்கோள் எய்துவதும் ஒன்றுதான். அதனால் வாழ்க்கையை நோக்கி வாழ்வதற்கான அர்த்தத்தின் ஒரே இடமாய் கொண்ட குறிக்கோளாய் அதனை பார். உன் பாதையின் அழகை சொல்ல வார்த்தைகளை நீ தேடுவாய். வாழ்வில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, அறநெறியில் வாழுதல், புறம் பேசாமல் இருத்தல், இதை நீ கடைபிடித்தால் உன் பாதை சுகமான பயணமாய் அமையும். நீ உன் சாயப்பாவை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் உன் மனதிற்குள் இருந்து ஆரம்பிக்கும் முன்னரே உன் முன் நான் நிற்பேன். ஏனென்றால் என் இதயத்தில் தான் உன்னை சுமந்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வரவழைத்தேன். அப்பாவை நம்பு தங்கமே, உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உன் எதிர்காலம் நன்றாக உள்ளது. நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன். உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கலங்காதே, கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது குழந்தையே. வெளிப்புறமாக நீ செய்யும் ஆராதனை உனக்குள் இருக்கும் என்னை அடைகிறது. அப்போது நான் சக்தி உடையவனாகி உன்னை காப்பாற்றுகின்றேன். நாணலைப் போல் வளைந்து கொடுத்து செல் என்றேன். அதற்காக உன்னை இடையூறாக நினைப்பவர்களிடம் திரும்ப திரும்ப போய் நிற்க சொல்லவில்லை. சுயமரியாதையை என்றும் யாருக்காகவும் இழந்து விடாதே குழந்தையே. மனிதனாக பிறந்தது புண்ணியம், அதில் என் பிள்ளையாக பிறந்தது உன் பல ஜென்ம புண்ணியம். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கலங்காதே. நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயம் நடக்கும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். உன்னை விலக்கியவரும் விமர்சித்தவரும் உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள்.
தூற்றிய மானிடர்கள் போற்றும் விதமாக உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன். பொறுமையோடு இரு. காலங்கள் மாறும். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உன்னால் முடிந்த அளவுக்கு உதவியை செய்து கொண்டே இரு. அதில் கிடைக்கும் ஆனந்தம் வேறு எதிலும் கிடைக்காது குழந்தையே. உன்னை அளவில்லா மகிழ்ச்சிக்கு கொண்டு செல்லவே இவ்வளவு துன்பங்கள், போராட்டங்கள், துக்கங்கள், அவமானங்கள். பொறுமையுடன் காத்திரு. உன் வாழ்க்கை வளமாகும். எதையும் எதிர்கொண்டு வாழ்வோம் என்ற இன்றைய துணிச்சல் நாளை வரும் துன்பங்களை கூட துரத்தி அடிக்கும் என்பதை மறந்து போகாதே. எதையும் துணிந்து செயல்படு. நம்பிக்கை தான் வாழ்க்கை குழந்தையே. என்னிடம் சரண் புகுந்தோரின் பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிக்கவில்லை என்பது நடக்கவே நடக்காத விஷயம். உடனுக்குடன் உனக்கான ஆறுதலையோ தீர்வையோ ஏதோ ஓர் ரூபத்தில் அல்லது அசரீரியாக உன் ஆழ் மனதிலோ நான் நிவாரணம் அளித்து விடுவேன். நன்றி சொல்ல தயாராக இரு. உன்னை தேடி வந்து நீ வேண்டியதை உனக்கு தரப்போகின்றேன். நீ சாப்பிடுவதையெல்லாம் பக்கத்தில் உள்ளவர்களோடு பகிர்ந்து கொள்வாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ தனியாக இருக்கும்போது அதை என்னுடன் பகிர்ந்து கொள்கிறாயா? நான் உன்னுடன் இல்லையா? எனக்கும் கொடு குழந்தையே. ஏமாந்து விட்டேன் பல இடங்களிலும் பல மனிதர்களிடமும். இனி நான் யாரையும் நம்ப மாட்டேன் என்று மனதை வெறுத்து விடாதே. அந்த மனதில்தான் உன் saiappa நான் இருக்கின்றேன். உன்னை ஏமாற்றிய நபருக்கு தண்டனையை நிச்சயமாக அளிப்பேன். என்னை நம்பித்தான் பாரேன். அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். உன்னை பின்தொடர்ந்து கவசமாக நான் வரும்போது நாளையை பற்றிய வீணான அச்சம், பயம் எதற்குனக்கு? இன்றைய நாளில் நிம்மதியாக இரு தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். உன் கண்ணீரை துடைக்க உன் கரம் உதவும். உன் கஷ்டத்தை விலக்க இந்த சாயியின் கரம் வரும். மறந்து போகாதே. மாங்கல்ய வரம் முழு மனதோடு உனக்களிக்கின்றேன். குழந்தை வரம் குறையின்றி அளிக்கின்றேன். உன் இல்லற வாழ்க்கை இனிதே அமைந்திடும். உளியை தாங்காத எந்த கல்லும் சிலையாக முடியாது. வலிகளும் வேதனைகளும் உன்னை செதுக்கவே வருகின்றன. ஆயிரம் பேரிடம் நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப் போவது இந்த சாயி மட்டுமே என்பதை உணர்ந்து கொள். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் உண்டெனில் உலகமே உன் காலடியில் தான். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது தங்கமே. எதற்காக கவலைப்படுகின்றாய்? கதவை திறந்து பார். உன் saiappa உன் வீடு தேடி வந்துவிட்டேன். எப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். கலங்காதே. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதே. எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்துப்பார். அப்படி பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றுமே ஆனந்தமே.
வேண்டியது நிறைவேற வேண்டுமானால் கடுமையான சூழ்நிலைகளில் மன அமைதியோடு காத்திருக்க வேண்டும். உண்மைக்கும் அன்பிற்கும் வாழ்க்கையில் என்றும் ஜெயமே. நம்பிக்கையோடு இருப்பதே இறையன்பு ஆகும். நீ என்னை அழைத்ததற்கான காரணத்தை நான் அறிவேன் தங்கமே. எந்த வினையானாலும் இந்த சாயியின் அருள் இருந்தால் வந்த வழியே ஓடிவிடும். நம்மிடம் இருக்கும் தனிப்பெரும் சக்தி வாய்ந்த சொத்து நம் மனம்தான். அதை சிறப்பாக பயிற்றுவித்தால் ஏராளமான செல்வத்தை அதனால் உருவாக்க முடியும். ஏதோ ஒரு பற்றால் மற்றவர்கள் மீது நீ வைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கை கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை கண்ணீர் விட வைக்கும். யாராக இருந்தாலும் அளவோடு இரு குழந்தையே. என்ன செய்யப்பட்டது என்று பாராமல் என்ன செய்ய வேண்டும் என்று பாருங்கள். அடுத்தவருக்கு கொடுத்து ஏழையானாலும் கூட அடுத்தவருடையதை எடுத்து பணக்காரனாக கூடாது. கொடுத்தது தர்மம், கைவிடாது. எடுத்தது பாவம், எப்போதும் கை கொடுக்காது. எண்ணங்கள் என்னும் மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினால் திறக்காத கதவுகளையும் திறக்கலாம் குழந்தையே. உன் தவிப்புகளை புரிந்து கொள்ளாதவர்களோடு நீ இணக்கமாக இருப்பதை விட சிறிது இடைவெளியோடு இருப்பதே உனக்கு சிறந்தது. எனது கண்களுக்குள் உன்னை வைத்திருக்கின்றேன். பின் ஏன் கலங்குகின்றாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய் என்று நினைத்து சந்தோஷப்படு தங்கமே. கலங்காதே. நம் மனம் எப்போதும் நம்மை விட அடுத்தவர்களுக்காகத்தான் அதிக நேரம் செலவழிகின்றது. நீ செய்த பாவம் விதியாக உன்னை தொடரும். நீ செய்த புண்ணியம் மதியாக உனக்கு உதவும். பாவம் கேள்வி கேட்கும் போது புண்ணியம் பதில் சொல்லும். இது தான் கர்மா குழந்தையே. அரிதாக கிடைத்தால் அதிசயமாக நினைப்பார்கள். அடிக்கடி கிடைத்தால் அலட்சியமாகத்தான் நினைப்பார்கள். அது எதுவானாலும் சரி, இன்றிருக்கும் உறவுகள் நாளை இல்லாது போகலாம். இன்றுள்ள செல்வமும் நாளை இல்லாது போகலாம். உன்னோடு என்றும் இருப்பவன் யான் மட்டுமே என்பதை புரிந்து கொள். வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் இறை அருளுடன் தொடங்குங்கள். வாழும் ஒவ்வொரு நிமிடமும் இறை சிந்தனையுடன் இருங்கள். செய்யும் ஒவ்வொரு செயலையும் இறைவனுக்காக செய்யுங்கள். ஒவ்வொரு நாளின் முடிவிலும் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். நினைத்தது எதுவுமே நடக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. அது நல்லது என்றால் கால நேரம் வந்துவிட்டால் கட்டாயம் நடக்கும் தங்கமே. கலங்காதே. அன்பு குழந்தையே, பசி வயிற்றை கிள்ளும் போது, தூக்கம் நம் கண்களை சுழற்றும் போது, போதையில் இருக்கும் போது எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் போது, மிகவும் துக்கத்தில் இருக்கும் போது, மிகவும் கோபத்தில் இருக்கும் போது யாருக்கும் எந்த வாக்குறுதியும் தரக்கூடாது. நம்மை பற்றி உணராதவர்கள், நம்மை கண்டு பொறாமை கொள்பவர்கள், நமக்கு ஈடாக செயல்பட முடியாதவர்கள், இந்த மூன்று விதமானவர்களின் நட்பை ஒதுக்க வேண்டும். ஆபத்தில் நமக்கு உதவி செய்தவர்கள், நம் குறைகளை பெரிதுபடுத்தாதவர்கள், நம்முடைய நலத்தை நாடுபவர்கள். இந்த மூன்று பேரையும் எப்போதும் மறக்கக்கூடாது. விரோதியை நம்பலாம், ஆனால் துரோகியை ஒருபோதும் நம்பக்கூடாது, மன்னிக்கவும் கூடாது. ஒருவருடைய குணம் சரியில்லை என்று அறிந்த பின் அவர்களை விட்டு ஒதுங்கி போவதே நமக்கு நல்லது. இல்லையே அவர்கள் தரத்திற்கு நம்மை தாழ்த்தி விடுவார்கள். நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல குழந்தையே. உனக்கு குபேரனுடைய பொக்கிஷத்தை பரிசாக தருவேன். மிக பொறுமையுடன் காத்திருந்தாய். இனி சகல சௌபாகியமும் உன்னை வந்து சேரும். என்று முதல் நீ அற்புதங்களை காணப்போகின்றாய். அகரம் முதல் சிகரம் வரை ஆயிரம் வாய்ப்புகள் உண்டு. உலகை அறிந்திடு, உழைப்பால் உயர்ந்திடு, உனக்கென ஒரு சரித்திரம் எழுதிடு. உன்னுடன் நான் இருக்கின்றேன். உனக்கெதற்கு கவலை தங்கமே? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. அதுபோல நல்லவர்களை சோதிக்காமல் அவர்களை மென்மைப்படுத்த முடியாது. அன்பு குழந்தையே, எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். என்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். வாழ்க்கையில் அமைதியை கடைப்பிடி. இன்பம் துன்பம் இரண்டிலும் அமைதியை கடைப்பிடித்தால் வாழ்க்கையில் பல வெற்றியை பெறுவார். அமைதி பேரமைதியை நோக்கி கொண்டு செல்லும். பல பிரச்சனைகளுக்கு அமைதியே சிறந்த மருந்தாக இருக்கும். பொறுமையை சோதிப்பதற்காகவே நிறைய பிரச்சனைகள் உன்னை தேடி வரலாம். ஆனால் நீ அதை கண்டு துவளாமல் என்னை பற்றி நினைத்துக் கொண்டிரு. உனக்காக அனைத்தையுமே நான் மாற்றி அமைப்பேன். நீ என்னத்தான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க எனதருள் வேண்டும் அல்லவா? உன் யோசனைகளை எல்லாம் சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படியே எவ்வித தடையும் இன்றி நான் நல்லபடியாக முடித்துக் கொடுப்பேன் குழந்தையே. நான் உன் மனதில் இடம் பிடித்த saiappa. நான் இப்போது உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன். உன் மனக்கவலைகள் தீரும் வரை நான் உன்னுடன் இருப்பேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்துத் தருவேன். உன் குடும்பத்தையும் நானே பாதுகாப்பேன். உன்னை காணாத வேளையில் பெற்ற தாய்க்கு இருக்கும் அதே தவிப்பினை நானும் உணர்கிறேன் saiappa. நான் உன் பக்தன் அல்ல, என் பிள்ளை என்று என் கைகளை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கின்றார். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவோ விளைவிக்காதே. உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள்.
நீ மனம் வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது என் வாக்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ நினைத்த மாதிரி இல்லாமல் மாறாக செல்கின்றது என்றால் கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா தான் உன் கர்மாக்களிடம் மன்றாடிக் கொண்டிருக்கின்றேன் என்று அர்த்தம். பின்னர் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கே இது போன்ற பரீட்சை. என் பிள்ளையாகிய உன்னை இதில் வெற்றி அடைய செய்து உன் வாழ்க்கையை நான் சீரமைப்பேன் என்று நான் உறுதி செய்கின்றேன். கோபத்தை தவிர்த்துவிடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் தங்கமே. நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதில் இருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. எல்லாம் நன்மைக்கே. எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டே இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன் மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிவிட்டது குழந்தையே. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். காத்திரு, நான் உன்னை கைவிட மாட்டேன். என் வைரமே, உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்று சோதனையிடம் சொல். கஷ்டம், கவலை, துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். உன் இல்லத்தில் தான் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது குழந்தையே. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். நீ தேடி செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. நீ முழு மனதுடன் செய்யும் ஒவ்வொரு துளி தானமும் தர்மமும் உன்னையும் உன் சந்ததிகளையும் ஏழு தலைமுறைக்கு கவசமாக காக்கும். நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனமுடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். நீண்ட ஆயுளுடன் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக நீ இருப்பாய். நான் உன்னுடன் இருப்பேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். கடந்து வா. நன்மை மட்டுமே உன்னை சேரும். உன் எண்ணங்கள் நிறைவேறும் நேரம் இது.
கலங்காதே. பேருடனும் புகழுடனும் வாழப் போகின்றாய். நீ அமைதி இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும் நேரத்தில் என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு. உன் மனதில் அதற்கான பதிலை நானே கூறுவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.